இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பகல் முழுவதும் இரவு முழுவதும் வந்து நம்ம திக்ரு செய்வதை விடவும் இதை ஒரு முறை சொல்வது சிறந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாம். நிச்சயமாக அல்லாஹ் குரான்ல பல இடங்கள்ல சொல்கிறான், காலையும் மாலையும் என்ன திக்ரு செய்யுங்க, ஒரு ஒரு நிலையிலையும் என்ன திக்ரு செய்யுங்க, இன்னும் அதிகம் அதிகமாக திக்ரு செய்யுங்க, என்னை யார் அதிகமாக திக்ரு செய்கிறாங்களோ அவங்கள நானும் அதிகமாக நினைவு கூறுவேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். திக்ருனா அல்லாஹ்வை நினைவு கூறுவதுன்னு அர்த்தம். அப்போ நானும் அவங்களை நினைவு கூறுவேன் அல்லாஹ் சொல்கிறான். நம்ம பொதுவாக செய்யக்கூடிய திக்ரு என்னலாம்னா சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் சொல்லுவோம். நம்ம ஒரு நாளைக்கு வந்து என்ன பண்ணுவோம், ஒரு 100 தடவை சொல்லுவோம். ஆனால் இந்த ஒரு திக்ரு பகல்லையும் சரி இரவுலையும் சரி நீங்கள் திக்ரு செய்வதை விட நிரப்பக்கூடியதாக இருக்குதுன்னா இந்த அளவுக்கு நம்மளால் நிச்சயமாக திக்ரே செய்ய முடியாது. அதனால தான் அந்த அளவுக்கு நமக்கு நன்மையை பெற்றுக்கொள்வதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சஹாபாக்களுக்கெல்லாம் கற்றுக் கொடுத்த ஒன்று தான் இது. இந்த ஹதீஸை பார்க்க முன்னாடி இந்த மாதிரி இஸ்லாமிய விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளணும்னா நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ஒரு முறை அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க உதட்டை வந்து அசைச்சு கொண்டிருக்காங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பார்த்துட்டு கேட்குறாங்க, நீங்கள் என்ன சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், நான் அல்லாஹ்வை திக்ர் செய்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல நம்ம ஒரு விஷயத்த முக்கியமாக கவனிக்கணும். திக்ர்னு பார்த்தீங்கன்னா உதட்டை அசைக்கணும், அதே மாதிரி மனதார நினைப்பதும் ரெண்டுமே தான். நம்ம நிறைய நேரங்களில் வாயை அசைக்காமல் திக்ர் பண்ணிட்டு இருப்போம். எல்லா அறிவிப்புகள்லையுமே வந்திருக்கு, நீங்கள் வந்து திக்ரு சொல்றது உங்களுடைய நாவை அசைத்து தான் சொல்லணும். சத்தம் வராவிட்டாலும் சரி நாவை அசைக்காமல் சொல்லக்கூடாது. அதை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, நான் உங்களுக்கு அறிவித்து கொடுக்கட்டுமா, நீங்கள் பகல் முழுவதும் இரவு முழுவதும் திக்ரு செய்வதை விட சிறந்த ஒன்றேன்னு கேட்குறாங்க. அப்போ அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அல்ஹம்துலில்லாஹி அதத மா ஹலக வல்ஹம்துலில்லாஹி மில் மா ஹலக வல்ஹம்துலில்லாஹி அதத மா ஃபில் அர்லி வஸ்ஸமாஇ வல்ஹம்துலில்லாஹி மில் மா ஃபில் அர்லி வஸ்ஸமாஇ வல்ஹம்துலில்லாஹி அதத மா அஹ்ஸா கிதாபுஹு வல்ஹம்துலில்லாஹி மில் மா அஹ்ஸா கிதாபுஹு வல்ஹம்துலில்லாஹி அதத குல்லி ஷைஇன் வல்ஹம்துலில்லாஹி மில் குல்லி ஷைஇன். இந்த திக்ரு பார்த்தீங்கன்னா ஒரு 4 வரி கொண்ட துஆ மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது வந்து இரவு பகல் நன்மையாகவே வந்து மிகைக்கக்கூடியதாக இருக்கும் பொழுது இதை ஒரு முறை ஓதுவது நமக்கு சிரமமாக இருக்காது. இந்த திக்ரோட அர்த்தத்தை நீங்கள் கேட்கும்போது தான் உங்களுக்கு தெரியும் ஏன் இவ்வளோ சிறப்பு மிக்கதாக இந்த திக்ர் இருக்குதுன்னு. அதோட அர்த்தம் என்னென்னா, அல்லாஹ் படைத்தவற்றின் எண்ணிக்கை அளவும் அதை நிரப்பக்கூடிய அளவும் அல்லாஹுக்கே எல்லா புகழும். அல்லாஹுடைய படைப்பின் எண்ணிக்கைனா நினச்சி பாருங்க, மனிதர்களும் அல்லாஹுடைய படைப்பு தான். ஜின்கள், மரங்கள், செடிகள், எல்லா உயிரினங்கள், வானத்திலையும் பூமியிலையும் இருக்கக்கூடிய எல்லாமே வந்து அல்லாஹுடைய படைப்பு தான். அந்த அளவுக்கு நம்ம என்ன பண்ணுறோம்னா அல்லாஹை புகழ்கிறோம். நம்ம ஆயுள் முழுவதும் வந்து அல்ஹம்துலில்லாஹ் சொன்னால் கூட நம்ம அத்தனை முறை சொல்லியிருக்க முடியாது. நம்ம சொல்கிறோம், இந்த அளவுக்கு அல்ஹம்துலில்லாஹ் சொல்கிறேன், அத்தனை முறை அல்லாஹ்வை நான் புகழ்கிறேன்னு சொல்கிறோம். அதே மாதிரி வானத்திலையும் பூமியிலையும் உள்ள எண்ணிக்கை அளவு இன்னும் அதை நிரப்பக்கூடிய அளவுனா வந்து அல்லாஹ்வை புகழ்கிறேன். 7 வானத்திலையும் 7 பூமியிலையும் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு அல்லாஹ்வே அறிவான். அதில் இருக்கக்கூடிய அனைத்து எண்ணிக்கை அளவும் அல்லாஹ்வை புகழ்கிறேன். இறுதியாக எல்லாவற்றையுமே நிரப்பக்கூடிய அளவுக்கு அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் அப்படின்னு சொல்லி இந்த திக்ரை முடிக்கிறோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.